Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ கழுத்தில் இருக்க கருமையை எப்படி நீக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள், ஒரு ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கோங்க, ஹாஃப் லெமன் எடுத்துக்கோங்க, காஃபி பவுடர் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். இப்போ இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த சுடுதண்ணியில் ஒரு காட்டன் கிளாத் எடுத்து இது மாதிரி நனச்சிக்கோங்க. இது இப்போ 5 நிமிஷம் இந்த காட்டன் கிளாத் இதுலேயே ஊறட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ ஊற வச்ச அந்த காட்டன் கிளாத் எடுத்து நம்ம கழுத்தில் இப்படி போட்டுப்போம். இப்படி போட்டு ஒத்தரம் கொடுங்க நல்லா. ஃபுல்லாக ஒத்தரம் கொடுத்துட்டு பார்ப்போம். இப்போது கழுத்தில் அந்த காட்டன் கிளாத் வச்சு நல்லா ஒத்தரம் கொடுத்து தொடச்சி எடுத்தாச்சு. இப்போது அந்த ரெமிடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர் எடுத்து இதில் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிட்டேன். அடுத்து சர்க்கரையும் ஒரு ஸ்பூன் அதே மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. இப்போது இதில் லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சு விட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ எடுத்துக்கிட்டேன். இப்போது அப்ளை பண்ணி காட்டுறேன் வாங்க. இப்போது மிக்ஸ் பண்ணி வச்சுருந்ததை கையில் இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நான் இப்போ கழுத்தில் அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணையிலே நல்லா அழுத்தி அப்ளை பண்ணுங்கள். கழுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் ப்ரூ காஃபி தூள் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த காஃபி பவுடர் உங்ககிட்ட இருக்கோ அதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழுத்தி அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இப்போது 5 மினிட்ஸ் நீங்கள் நல்லா அழுத்தி மசாஜ் பண்ணி விடுங்க. இப்போது 5 மினிட்ஸ் நான் நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டுட்டேன் பாருங்கள். இப்போ நான் போய் வாஷ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போது நான் என் கழுத்தை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நீங்களே லைட்டாக என் கழுத்தில் கருப்பு போகிருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே உங்கள் கழுத்தில் இருக்க கருமையை நீங்கள் போக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.